ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே போற்றி போற்றி. கிருஷ்ண ஜென்மாஷ்டமியை ஒட்டி ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வழங்கிய அருளுரை. அன்பு நிறை மானுடர்களே, அகத்தின் ஒளியானது விழிகளில் வெளிப்படல் வேண்டும். அன்பு என்பதே ஒளியாகும், அதுவே ஜோதியும் ஆகும். அன்பே ஆன்மாவும் ஆகும். ஒரு மனிதனின் உயிர் சக்தியானது பூரண அன்பினால் நிறைக்கப்பட்டிருந்தால் விழிகளின் திரைகள் நீங்கி ஒளி வீசிடும். அன்பினை முதன்மையாய் வெளிப்படுத்தும் உறுப்பே விழிகளாகும். ஆன்மாவினை உணர்ந்து அன்பினை வெளிப்படுத்தி விழிகளை மலர்த்தி உலக உயிர்களிடம் செலுத்தி உயர்வான நிலைகளை எய்தக் கடவது. அன்பு நிறைந்த மானுடர்களே, ஏன் அன்பு எனும் இயற்கையான ஆற்றல் குறித்து உங்களுக்கு போதிக்கப்படுகின்றது என்றே சிந்தியுங்கள். ஏனெனில் அனைவரும் ஆன்ம சக்தியாம் அன்பினை விடுத்து வெகு தொலைவிற்கு பயணித்துள்ளீர்கள். எவ்விதம் வாழ்வியலை ஏற்க வேண்டும், எங்கு அன்பினை பொழிய வேண்டும், எவரிடம் பூரண அன்பினை பரிமாற்றம் புரிய வேண்டும், ஏன் அவ்விதம் செயலாற்ற வேண்டும், ஏன் பல தருணங்களில் அன்பினை ஒடுக்கி கருணையினை வெளிப்படுத்த வேண்டும் போன்ற சிந்தனை நிலைகளை கலியுக மனிதர்களால் ஏற்க இயல்வதில்லை. சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள் எனப்படும் வாழ்வியலின் சட்ட திட்டங்கள் ஆகியவை மனிதர்களை மாய நிலைதனை ஏற்கும் வண்ணம் கலியானது வகுத்துள்ளது. அரூபமாகவும் ஒளிரூபமாகவும் அன்பாலயத்தினில் அகத்தியரின் ஆன்ம ஒளியோடு இணைந்து செயலாற்றும் யாம் கலியுக சாஸ்திரம் எனும் நூலினை அருளிடவே முனைகின்றோம். அகிலத்தார் எமை ஆழமாய் அன்பாய் பூஜிக்கும் இத்திருநாளில் யாம் கலியுக சாஸ்திரம் எனும் சத்திய நூலினை இப்புவிக்கு அருளிடவே முனைகின்றோம். எவ்விதம் கீதை எனும் நூலினை தொகுத்து வழங்கியதன் மூலம் பல்வேறு சட்டத்திட்டங்களை மானுடர்களுக்கு வழங்கி ஆத்ம விடுதலை குறித்த ஞானமானது போதிக்கப்பட்டதோ, அவ்விதமே கலியுக சாஸ்திரம் எனும் புதிய கீதை நூலானது எம்மால் வழங்கப்படும். நான்கு யுகங்கள் என்பது புறத்தினில் மனித வாழ்வினில் பல்வேறு சட்டத்திட்டங்களை உருவாக்கி செயலாக்கம் புரிந்திட்டது. அகத்தினிலோ மானுடர்கள் கொண்ட நான்கு ஆற்றல்களின் மூலம் இயக்கமும் வெளிப்படுகின்றது. சத்திய யுகத்தினில் மனிதர்கள் ஆன்மாவின் ஆற்றல்களால் இயங்கினர். திரேதாயுகத்திலோ மனிதர்கள் ஆன்மா படைத்த உயிர் சக்தியினால் இயக்கத்தை வெளிப்படுத்தினர். துவாபரம் எனும் மூன்றாம் யுக காலத்தினில் ஆன்மாவும் உயிரும் இணைந்து படைத்த உடலின் மூலமே மனிதர்கள் இயங்கினர். கலியுகத்தினிலோ உடல் படைத்த நச்சு கழிவுகளை ஏற்று மனிதர்கள் இயங்குகின்றனர். நச்சுக்கழிவுகளால் எதனையும் படைக்க இயலாது. இருப்பினும் உடலினையும் உயிரினையும் ஆன்மாவினையும் அழித்து பெரும் சேதத்தினை விளைவிக்கும் ஆற்றல்கள் அணுக்களின் அதிதீவிர இயக்கத்தினால் உருவான கழிவுகளுக்கு உண்டு. எனில் அனைவரும் கழிவின் இயக்கத்திலிருந்து விடுபட்டு உடலின் பூரண நல் இயக்கத்திற்கு உயர்ந்திடல் வேண்டும். உடலிற்கு அற்புத உணவுகளை அருளி சீரான பயிற்சிகளையும் வழங்கி ஆதாரமான ஆற்றலாய் உருமாறிடல் வேண்டும். பின்னர் உடலின் துணை கொண்டு உயிரினை அடைந்து பின் அதன் துணை கொண்டு ஆன்மாவினை அடைய வேண்டும். அதன் பொருட்டே யாம் நான்கு பாகங்களை உடைய கலியுக காவியம் எனும் நூலினை வழங்குகின்றோம். இன்றைய திருநாளில் துவங்கி எழிலாய் உருவேற்றம் காணும் இந்நூலானது உலக மானுடர்களை விழித்தெழ வைக்கும்.
மனம் எனும் கருவியே இந்நூலின் அதிமுக்கிய கதாபாத்திரமாகும். மனம் ஒன்றே ஆன்மாவின் ஆற்றல்களினாலும் இயங்கும், உயிர் மற்றும் உடலின் ஆற்றல்களினாலும் இயங்கும், மேலும் நச்சு கழிவுகளிலும் வீற்றிருந்து இயங்கும். எனில் மனதினை செம்மையாக்குவதன் மூலம் எவ்விதம் சத்தியயுகத்தினை தோற்றுவிக்கலாம் என்பதே மகத்தான கலியுக சாஸ்திரம் வெளிப்படுத்தும் சத்தியமாகும். மனம் எனும் கருவி எங்குள்ளது, அதனை உணர்வது எவ்விதம், அறிவது எவ்விதம், ஆள்வது எவ்விதம் போன்ற அறிவுரைகளை இந்நூலானது போதிக்கும். ஆசைகள், பற்றுகள் போன்ற நச்சு கழிவுகளை எரிபொருளாய் ஏற்று இயங்கும் மனதினை எவ்விதம் சத்தியயுகவாசி போன்று ஆன்மாவின் ஆற்றல்களால் இயங்கச் செய்திட இயலும் என்பதே இந்நூல் போதிக்கும் அற்புத சத்தியமாகும். ஒவ்வொரு கலியுக எல்லையிலும் இவ்வகையான சட்டதிட்டங்கள் அடங்கிய சாஸ்திர நூல்கள் இறைவனால் அருளப்படும். பின்பற்றி வாழ்வோர் முக்தி அடைவர், ஏனையோர் கலியினால் வீழ்த்தப்படுவர். பல்வேறு அதிர்வுகளை நல்கக்கூடிய சத்தியங்கள் யாவும் இந்நூலின் மூலம் வெளிப்படும். இந்நூலானது உலகின் அனைத்து மானுடர்களையும் சென்றடையும். பல்வேறு மொழிகளில் பல்வேறு மார்க்கங்களை ஏற்று விரைந்து பயணிக்கும். அனைத்து நிலைகளும் எவ்விதம் ஒடுங்கும் என்பதனையும் ஆதிசிவனின் ஆட்சி எவ்விதம் விரியும் என்பதனையும் எடுத்துரைக்கும். மெய்ஞானமும் விஞ்ஞானமும் பூரண சக்தி நிலைகளை உருவாக்கிடும். கலியுக சாஸ்திரம் பல்வேறு மொழிகளை ஏற்பது போன்று பல்வேறு நாமங்களையும் ஏற்கும். மானுடர்கள் பல்வேறு சத்தியங்களை உணர்ந்திடுவர். ஆதி மகா சரஸ்வதியின் துணையோடு வெளிவரும் இந்நூலினை பனிரெண்டு தெய்வ சக்திகளும் இணைந்தே வழங்கிடுவர், வாழ்த்திடுவர். மனிதர்களின் சிந்தனைகளை மாற்று பரிணாமத்திற்கு மாற்றும் ஆற்றல் படைத்த இந்நூல் அகத்தியரின் யுகமாற்றப் பணிக்கும் பெரும் உதவிகள் புரியும். இந்நூலானது எழிலாய் மலர்ந்து தடைகள் ஏதுமின்றி அனைத்து மானுடர்களையும் அடைய வேண்டும் என்றே இந்நன்னாளில் அனைவரும் எட்டு தீபச் சுடர்களை எமக்கு சமர்ப்பித்து உருகியே பிரார்த்தனை புரியுங்கள்.
அன்பு மலரட்டும், கருணை பரவட்டும், இறை சக்தி நிறையட்டும், சத்தியயுகமும் மலரட்டும். அன்பு நிறை பூரண நல்லாசிகள். அன்பெனும் ஒளி ரூபமாய் அருளினை பொழிகின்ற ஆகாய ஆற்றல்களே ஆன்மாவின் ஆற்றல்களாகும். அருள் நிறை ஜோதியே அகம் குளிர உதவிடும் ஆற்றல்களை அருளிடும் ஆதாரமாய் விளங்கிடும். அன்பினை பற்றுங்கள், அன்பினால் பிணைந்திடுங்கள், அன்பினை பொழிந்திருங்கள், அன்பே உருவாய் மலர்ந்திருங்கள். இப்பூமியின் செழிப்பான தோற்றம் எமது அக விழிகளுக்குப் புலப்படுகின்றது. சத்தியயுகம் மலர்ந்திட இருள் விலகி ஒளி பரவும். பூமியானது இரு கூறுகளாக பிளவுறுவதனை உணருங்கள். காலம் கனிகின்றது, பிரளய காலமும் உதிக்கின்றது எனில் பொற்காலமும் உதித்துவிட்டது என்றே பொருள்படும். அன்பு மனிதர்களே, புறவாழ்வினில் இயங்கிக் கொண்டுள்ள மனிதர்கள் அகவாழ்வு நோக்கி திசை திரும்பிய காரணத்தினால் சத்தியயுகமும் மலர்கின்றது. ஒவ்வொருவரின் மனதினிலும் அன்பு பெருகத் துவங்கியுள்ளது. காட்டாற்று வெள்ளம் போன்று மானுட மனங்கள் மாற்றமடைந்து அன்பினை பெருக்க உள்ளது. ஒருபுறம் மனிதர்கள் புறவாழ்வு எனும் மாயையில் சிக்குண்டு அகப்பயணம் மேற்கொள்ளாதும் வாழ்கின்றனர். அவர்களை இரு கூறுகளாக பிரித்தால் பலரும் உணராத காரணத்தினாலும் நிகழ்வுகளை அறியாத காரணத்தினாலும் மாத்திரமே அவ்விதம் நிலைத்துள்ளனர். மறுகூறு மனிதர்கள் அனைத்தினையும் அறிந்தும் தீமைகளை விளைவித்து அழிவுகளை உருவாக்கி வருகின்றனர். அரக்கர்களின் குணநலன்கள் பலரிடமும் பெருகி உள்ளது. அதன் பொருட்டே பிரளயங்கள் உருவாகின்றன. எதனை அழிக்க வேண்டும் என்று சில மானுடர்கள் கருதுகின்றனரோ அதன் தன்மை மற்றும் வீரியம் உணர வேண்டும். இயற்கையை அழிக்க நினைப்பவர்கள் இயற்கையால் அழிவுறுவர். அதற்கு மனதளவிலும் ஒத்துழைப்பு நல்குபவர்களும் அழிவுறுவர்.
எவரெல்லாம் தன்னிடம் நிறைந்துள்ள கழிவுகளான மாய கர்ம ஆணவப் பதிவுகளை அழிக்க எண்ணுகின்றனரோ அவர்கள் யாவரும் அன்பினால் நிறைக்கப்படுவர். அன்புசார் மானுடர்களே, உங்களது ஆன்மாவிடம் இறைஞ்சியே நின்றிடுங்கள். அன்பு எனும் பாதரச ஒளியாற்றலை அமிர்தமாய் பொழிவாய் என்றே உருகி பிரார்த்தியுங்கள். அதன் மூலம் உள்மூளையில் பற்பல கழிவுகள் நீங்கி ஒளி பெருகும், உன்னத நிலைகளும் உருவாகும். உதிக்கின்ற கதிரவனே சாட்சி என்றே உணர வேண்டும். மனம் எனும் சக்தியினை ஆழமாய் கதிரொளியில் செலுத்துங்கள். கோடி சூரியனை போன்ற ஒளியினை உள்ளடக்கிய சக்தி நிலைகள் இப்பூமியில் இத்தருணத்தில் பிரசன்னமாகியுள்ளதனை உணரக்கடவது. எதனை உணர்ந்தால் அனைத்தினையும் உணர இயலும் என்பதனை உணருங்கள். உங்களது ஆன்மாவே அதி உன்னத சக்தி வாய்ந்த கருவியாகும். ஆன்ம ஒளியினை உள் ஏற்று வாழ்பவர்கள் அதன் மூன்று வகை எரிபொருளையும் உணர வேண்டும். சூன்ய ஒளி என்பதே கோடி சூரிய பிரகாசம் நிறைந்த ஒளியாகும். மனம் எனும் கருவியினை இயக்கிடவே அறிந்திடுங்கள். எமை அனைவரும் உணர்ந்து பூஜிக்கும் இத்தருணத்தில் யாம் ஓர் சத்தியத்தினை உணர்த்துகின்றோம். அனைவரும் உணரக்கடவது. உங்களது ஆன்மாவே உங்களை இறையிடம் சேர்ப்பிக்கும். அதுவே இறைவனும் ஆகும். புறத்தினில் துவங்கி அகத்தினில் பிரகாசமாகும் ஒளியினை தரிசியுங்கள். புற வழிபாடுகள் தூண்டுதல்களை நல்கிடும், மனம் ஒடுங்கிடவும் உதவிடும். பற்பல தீபச் சுடர்களை பொருத்தி வழிபாடு புரிந்து பின் விழிகளை மலர்த்தி தீப தரிசனம் கண்டு பின்னர் விழிகளை மிகவும் மென்மையாய் மூடிய நிலையில் ஆன்ம ஒளி தரிசனம் வேண்டியே நின்றிடுங்கள். மனதினை முதலில் உள் மூளை பகுதியின் மையத்தில் செலுத்தி உயிர் அணு பெற்றுத்தரும் ஆன்ம ஒளியினை தரிசியுங்கள். ஒளியினை காண இயலாதவர்களும் உருவாகி நிலைக்கும் ஆன்ம ஒளியை உணர்ந்திடுங்கள். ஆழமாய் ஆன்ம ஒளியினை ஊடுருவி உட்சென்று அதன் மையம் அடைவதாய் காணுங்கள். ஆங்கே குடிகொண்ட நீல நிற சுடரை உணருங்கள். பரந்த வானம் போன்ற நீல நிற ஒளி சக்தி பரவியே நிலைத்துள்ளதனைக் காண வேண்டும். வானத்தில் பரவியே சென்று ஆழமாய் மனதினை உட்செலுத்திட தூய வெண்மை நிற சூன்ய ஒளியின் ஆற்றல்களையும் உணரலாம். இறை ஒளியினை கடந்த பின் சூன்ய ஒளி அற்புதமாய் வெளிப்படும். அதனையும் ஊடுருவி உட்சென்றிட மையத்தின் மையத்தினை காணலாம். இதனை உணர இயலாவிடினும் அறிவு கொண்டு மனதின் மூலம் கற்பனையாகவும் உருக்கொண்டு செயலாற்றிடல் வேண்டும். ஒரு நாழிகை நேரம் அமர்ந்து தியானியுங்கள். பின்னர் உள் மூளையில் உருவாகும் மாற்றங்களை உணரலாம். சத்தியமான அன்பு எது, வேடம் ஏற்கும் அன்பு நிலை எது என்பதனையும் உணரலாம். தியானித்த பின்னர் அனைவரும் சுயத்தை ஆராய வேண்டும். உற்றார் உறவினர் மற்றும் இவ்வுலக உயிர்களின் மீது கொண்டிருப்பது தூய அன்பா அன்றி மாய அன்பா என்பதனை உணருங்கள். குற்றம் குறைகள் அற்ற நிலையே தூய அன்பின் வெளிப்பாடு. அதுவே சூன்ய ஒளியாற்றல். குறைகளை வெளிப்படுத்தும் அன்பு மாய அன்பு. இன்றைய தினத்தில் அத்தகையதோர் ஒளி சக்தியினை யாம் அருளி உள்ளோம். எமை எண்ணியே பூஜிப்பவர்கள் எமது ஒளி தொடர்பினை பெற்று ஆன்மா வெளிப்படுத்தும் சூன்ய ஒளியாற்றலினை உணர்ந்திடுவர். காலம் குன்றியுள்ளது. எனவே முழுமையாக இறையினை சரணாகதமடையுங்கள். ஆன்மாவின் மூலத்தின் கருப்பொருள் வெளிப்படுத்தும் ஒளியே சூன்ய ஒளியாகும். சூன்ய ஒளி பெருகினால் அன்பு மாத்திரமே பூரணமாய் வெளிப்படும். அன்பினை பெருக்கி அதனையே பரப்புங்கள்.
அகத்தியரின் யுக மாற்ற ஆட்சியில் அனைவரும் அங்கம் கொண்டு செயலாற்றுங்கள். சூன்ய ஒளியினை உணர்ந்து நின்றால் அன்பினை தவிர வேறொன்றும் வெளிப்படாது. அன்பு பெருகி உச்சமடைந்து சூழ்கின்ற ஆன்மாக்களையும் அரவணைத்து காக்கத் துவங்கிடும் தருணம் இறை சக்தியின் மூலம் கருணை பிறக்கும். கருணை உச்சம் அடைந்தால் காருண்ய நிலையும் பிறக்கும். புறத்தினில் எவ்விதம் இயங்குகின்றீர்கள் என்பதனை கண்காணித்து அறிந்திடுங்கள். சொற்களின் வீரியம் குன்றியதா, ஓசையின் அளவு குன்றியதா என்று உணருங்கள். பார்வை என்பது தீர்க்கமாய் நிலைக்கின்றதா என்று கண்காணியுங்கள். செயல்கள் யாவும் பதமுற்று நிலைக்கின்றதா என்றும் காண வேண்டும். சூன்ய ஒளி பெருகினால் புறத்தினில் பெரும் மாற்றம் உருவாகும். உணர்வதே உத்தம நிலைகளாகும். சூன்ய ஒளியான அன்பு பெருகினால் உடல் பூரணமாய் தளர்வுறும், பெரும் அமைதி உருவாகும், சுவாச ஓட்டமும் குன்றும். அன்பினை பெருக்கி சூன்ய ஆற்றலாய் உருமாற்றி பூரணத்துவம் அடையுங்கள். பூரணமடைந்தோர் சூழ்கின்றவர்களையும் பூரணத்துவம் எய்திட உதவிடலாம். உலகம் உய்வுறட்டும், ஆன்மாக்கள் விண்ணேறட்டும், சத்தியயுகம் மலரட்டும். அன்பு நிறைந்த பூரண ஆசிகள்.